ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு ஔவை பாட்டி நமக்கு சொன்ன முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அதாவது இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஆப்ஜெக்ட்ஸ், பொருள் காரகத்துவம். இன்னொன்று லைவ், உயிர் காரகத்துவம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது ரெண்டுமே கெட்டு போகும். ஒன்று பொருள் கெட்டு போகும், இல்லை உடல் உயிர் கெட்டு போகும் இல்லைங்களா? இது இல்லாமல் நிறைய விஷயம் கெட்டு போகும். நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாகும். பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவும் கெடும், தேடாத செல்வம் கெடும், தெகிட்டினால் விருந்து கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கம் இல்லாத வாழ்வு கெடும், சேராத உறவும் கெடும், சிற்றின்பன் பெயரும் கெடும், நாடாத நட்பும் கெடும், நயமில்லா சொல்லும் கெடும். ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. இதில் எந்த இடத்துல நம்ம இருக்கோம், எந்த தவறுகளை பண்ணுறோம்னு சொல்லி தெரிஞ்சு அங்கேருந்து திருத்திக்கிட்டு வாழ்வை வளமாக்குவோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.